விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகளை பற்றிய ஆய்வுகள், நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
தமிழருவி தர்பார் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரு சிறிய இடைவெளிக்கு பின்பு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த தமிழருவி தர்பார் நடத்தும் விடை தேடும் வினாக்கள் பகுதிக்கு உங்களை வரவேற்கின்றேன். பொதுவாக நம் அனைவருக்குமே நம்மை சுற்றி நடக்கின்ற நிகழ்வுகள் குறித்தும் நம் வாழ்க்கையில் அன்றாடம் நாம் சந்திக்கும் அனுபவங்கள் குறித்தும் கேள்விகள் எழுவதுண்டு. அந்த கேள்விகளுக்கான சில கேள்விகளுக்கான பதில்களை நம் அனுபவமே நமக்கு கொடுத்துவிடும். சில கேள்விகளுக்கு நூல்கள் வாயிலாகவும் அருளாளர்களின் வாக்குகள் மூலமாகவும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் முயற்சி செய்வோம். சில கேள்விகளுக்கான விடைகளே நம்மை குழப்பத்தில் ஆழ்த்திவிடும். இவையெல்லாம் எதற்கு என்று கேட்டால் கேட்கும் திறன்தான் இதற்கு காரணம். கற்றலில் கேட்டல் நன்று என்பார்கள். கேட்பது என்பது ஒரு கலை. வள்ளுவர் சொல்கிறார், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்கின்றார். கேட்பதில் மூன்று வகைகள் உள்ளன. ஒன்று புத்தியால கேட்பது, இரண்டாவது உணர்ச்சி பூர்வமாக கேட்பது, மூன்றாவது வேண்டுதல் உணர்வுடன் கேட்பது. இந்த புத்தியால் கேட்பது அப்படின்னா, இப்போ நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன், நீங்க கவனமா கேட்டுட்டு தான் இருக்கீங்க. ஆனாலும் நான் பேசும்போது உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை நான் பேசினால் அதை உங்களுக்குள் ஏற்றுக்கொண்டும் ஆம் அப்படித்தான் என்று ஏற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்கு தெரியாத விஷயங்களை பற்றி நான் சொல்லும் பொழுது இது எப்படி அப்படி இருக்க முடியும், அப்படிலாம் இருக்காது அப்படி என்று மறுத்து கொண்டும் இருப்பீர்கள். இதனால் என்ன ஆகிறது? நான் எதை பேச வருகின்றனோ என் பேச்சில் உள்ள கருத்துக்களை நீங்கள் உங்களுக்கு உள்ளே செல்வதற்கு அனுமதிப்பது இல்லை. இரண்டாவது வகை உணர்ச்சி பூர்வமாக கேட்பது. இப்போ ஒரு சங்கீதத்தை கேட்குறீங்க, அந்த சங்கீதத்தை நீங்கள் உண்மையிலே கேட்கறதுனால உங்கள் உள்ளுக்குள் எதுவுமே நுழைவதில்லை. வெறுமனே கேட்டுவிட்டு அப்படியே விட்டு விடுகிறீர்கள். அந்த சங்கீதத்தை நீங்கள் கேட்பதால் உங்களுக்குள் எதையுமே நீங்கள் தக்க வைத்துக் கொள்வதில்லை.
அதனால இந்த இரண்டு முறைகளிலுமே கேட்பது என்பது சரியானது அல்ல. அப்போ எப்படி கேட்கணும்? வேண்டுதல் உணர்வோடு கேட்க வேண்டும். அதைத்தான் சமஸ்கிருதத்துல மனநான்னு சொல்லுவாங்க. இதுல வந்து இந்த முறையில நீங்க கேட்கும்போது கேட்பதிலும் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அவர்கள் சொல்கின்ற கருத்தின் மீதும் நீங்கள் கவனம் வைப்பீர்கள். அந்த கருத்தை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு அதன் மூலம் ஏற்படுகின்ற சில கேள்விகளை உங்கள் மனதில் நீங்கள் சிந்தித்து அதை பிரதிபலிக்கவும் செய்வீர்கள். அப்படி என்றால் கேள்விகளுக்கான பதில்களை எல்லாம் ஆச்சரியமாக மாற்றுவதுதான் ஞானம். இதன் அடிப்படையில்தான் நாங்கள் தமிழருவி தர்பாரில் விடை தேடும் வினாக்கள் எனும் பகுதியை கடந்த சில வாரங்களாக நடத்தி கொண்டு வருகின்றோம். அதில் அரசியல், சமூகம், வாழ்வியல், ஆன்மீகம், லௌகீகம் சார்ந்த துறைகளில் மக்களுக்கு எந்த மாதிரியான சந்தேகங்கள் எழலாம், எது மாதிரியான கேள்விகள் அவர்கள் மனதில் உதிக்கலாம் என்பதை அறிந்து ஆராய்ந்து உங்களின் சார்பாக ஐயாவிடம் நான் அதை வினாக்களாக தொடுக்கிறேன். ஐயாவும் அதற்கு அவருக்கே உரிய பாணியில் வெகு ஆழமாகவும் அறிவு சார்ந்தும் சிந்தனையை தூண்டும் வகையிலும் எளிமையாக புரிந்து கொள்ளும்படியாகவும் பதில்களை வழங்கிக் கொண்டே வருகின்றார். சிந்தனைகளை தூண்டும், சிறப்பான வாழ்க்கைக்கு வழிகாட்டும் காணொளிகளை பார்ப்பவர்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படாமல் இந்த சமூகத்திற்கும் குறிப்பாக இளைய தலைமுறையினருக்கு நல்ல விழிப்புணர்வுள்ள கருத்துக்களை தர வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். வாழ்க்கையில் ஒரு உண்மையிலேயே ஆத்மார்த்தமான தேடல் இருப்பவர்களுக்கு தமிழருவி தர்பார் ஒரு அறிவு பெட்டகமாக, அறிவு களஞ்சியமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மீண்டும் நாம் அடுத்த வாரத்திலிருந்து விடை தேடும் வினாக்கள் பகுதியில் சந்திப்போம். நன்றி.